டிசம்பர் இருபத்தைந்து நற்செய்தி வாசகம். இன்று உங்களுக்காக மீட்பர் பிறந்திருக்கிறார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சிரிய நாட்டில் குரேனியு என்பவர் ஆளுநராய் இருந்தபோது முதன்முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத் ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்தபொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. மரியா தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவனத் தொட்டியில் கிடத்தினர். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மானிட மகன்கள் எல்லாம் இறை மகனாகவே. டிசம்பர் இருபத்தைந்து. ஜப்பான் நாட்டு மக்களிடையே சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த வழக்கம். ஜப்பானியர்கள் வயதானவர்களை காட்டிலேயே போய் விட்டுவிட்டு வந்துவிடுவார்கள். அவர்கள் தங்களுடைய கடைசி காலத்தை அங்கேதான் கழிக்க வேண்டும்.
அப்படி ஒரு மகன் தன்னுடைய வயதான தாயை காட்டில் விட்டு வர புறப்பட்டான். காட்டு வழியாக போகும்போது வயதான தாய் வழியோரம் இருந்த செடியை கொடிகளை ஒடித்து போட்டுக்கொண்டே வந்தாள். இதை பார்த்த மகன் கேட்டான், எதற்காக இப்படி செடி கொடிகளை ஒடித்து போட்டு கொண்டே வருகிறாய் என்று. அதற்கு அந்த தாய் சொன்னாளாம், மகனே, நீ என்னை காட்டில் விட்டுவிட்டு வீட்டிற்கு வரும்போது ஒருவேளை வழி தெரியாமல் தவிக்கலாம். இந்த ஒடிந்து கிடக்கின்ற செடி கொடிகளை பார்த்து கொண்டே சென்றாய் என்றால் உன்னால் வீட்டுக்கு எளிதாக சென்றுவிட முடியும் அல்லவா? அதற்காகத்தான் இப்படி செய்தேன் என்றாளாம். அப்போதுதான் மகனுக்கு தன்னுடைய தாய் அன்பு புரிந்ததாம். ஒரு சாதாரண தாயே தன் பிள்ளையின் மீது இவ்வளவு அன்பு செலுத்துகிறாள் என்ற என்று சொன்னால் கடவுள் நம் மீது எவ்வளவு அன்பு காட்டுவார்? யோவான் மூன்று பதினாறில் கடவுள் தன் மகனையே அளிக்கும் அளவுக்கு இவ்வுலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று படிக்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு கடவுளின் மேலான அன்பை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. தூய அகுஸ்தினார் கூறுவார், இறைமகன் மானிட மகனானார். எதற்கு? மானிட மகன்கள் எல்லாம் இறைமகனாகவே. நம்மை எல்லாம் மீட்கவே இயேசு இந்த உலகில் மனிதனாக பிறக்கின்றார். இந்த நாளில் கிறிஸ்து பிறப்பின் போது இடம்பெறும் முக்கிய மனிதர்களை குறித்தும் அவர்கள் நமக்கு என்ன செய்தியை தருகிறார்கள் என்று சிந்தித்து பார்ப்போம். அன்னை மரியாள் பெற்றெடுத்தார், வளனார் பாதுகாத்தார், வானதூதர்கள் அறிவித்தார்கள், இடையர்கள் புகழ்ந்தார்கள். அன்னை மரியாளை போன்று நாமும் பெற்றெடுக்க வேண்டும். இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நாளிலே நாம் அன்னை மரியாளை நினைக்காமல் இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு முன்பாக வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு தோன்றிய போது அவர், இதோ உம்முடைய அடிமை, உம்முடைய விருப்பப்படியே ஆகட்டும் என்று இறைவனின் திருவுளம் நிறைவேற செய்தார். மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி எட்டு முதல் ஐம்பதாவது பகுதியில் யார் என் தாய் தந்தையும் சகோதரர்களும் என்று கேட்டு இறை திருவுளம் நிறைவேற்றுபவர்களே என்னுடைய தாய் தந்தை சகோதரர்கள் என்பார். இதன்படி அன்னை மரியாள் இயேசுவை பெற்றெடுத்ததால் மட்டுமல்ல, இறைவனின் திருவுளம் நிறைவேற்றுவதற் நிறைவேற்றுவதாலும் இயேசுவுக்கு தாயாக மாறுகிறார். நாம் இயேசுவை பெற்றெடுக்க வேண்டுமென்று சொன்னால் இறைவனின் திருவுளப்படி நடக்க வேண்டும். பல நேரங்களில் நாம் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவனின் திருவுளப்படி நடந்தால்தான் இயேசுவை பெற்றெடுக்கும் பேறு பெற முடியும். இரண்டாவதாக, தந்தை வளனாரை போன்று இயேசுவை பாதுகாப்போம். தந்தை வளனார் குழந்தை இயேசுவை சிறந்த விதமாய் வளர்த்தார் என்று சொன்னால் மிகையாகாது. தமிழ் மொழியிலே சொல்வார்கள், சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே என்று. இயேசுவை சிறந்த ஒரு மனிதராக வளர்த்திருக்கிறார் என்பது உண்மையாக இருக்கிறது. தந்தை வளனார் இயேசு கிறிஸ்துவை சிறந்த விதமாய் பாதுகாத்திருக்கிறார். அகத்தில் இயேசுவை குளிர்வெயில், இட நெருக்கடி போன்றவற்றிலும், புறத்தில் எதிரிகளிடமிருந்தும் ஏரோதிடமிருந்தும் சிறந்த பாதுகாப்பை தந்த ஒரு தந்தையாக விளங்கினார். இதேபோல் இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், அகத்தில் நாம் இயேசுவின் விழுமியங்களை ஏற்று வாழ்வதே இயேசுவை பாதுகாப்பதற்கு சமமாகும். இயேசு நமக்கு போதித்த பிறரன்பு, உண்மை, சகோதரத்துவம் போன்ற பண்புகளை நாம் நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்கும் போது நாம் இயேசுவை பாதுகாப்பவர்களாக மாற முடியும். மூன்றாவதாக, வானதூதர்களைப் போன்று அறிவித்து மகிழ்வோம். கிறிஸ்து பிறப்பில் வானதூதர்களை மறக்க முடியாது. அவர்கள் நமக்கு என்ன பாடத்தை கற்றுத்தருகின்றார்கள் என்று சிந்தித்து பார்ப்பது பொருத்தமான ஒன்றாகவும் இருக்கும். வானதூதர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு செய்தியை மகிழ்வோடு அறிவித்தார்கள். குழந்தை இயேசு எங்கே எப்படி பிறந்திருக்கிறார் என்பதை இடையர்களுக்கு அவர்கள் தெளிவாக அறிவித்தார்கள். நற்செய்தி பணியிலே, இயேசுவை அறிவிக்கின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கும் நாம் இயேசுவை மகிழ்ச்சியாக பிற மக்களுக்கு அறிவிக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். எத்தனையோ நற்செய்தி பணியாளர்கள் தங்களுடைய சொந்த நாட்டை விட்டு, உறவை விட்டு நற்செய்தியை அறிவித்தார்கள். நாம் அப்படி அறிவிக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றார் இயேசு கிறிஸ்து. நாம் நாம் வாழ்கின்ற இடத்தில் நற்செய்தியை அறிவிப்பவர்களாக மாறுவோம். நான்காவதாக, இடையர்களைப் போன்று நம்புவோம். இயேசுவின் பிறப்பு செய்தியை கேட்ட முதல் குழுவினர் தான் இந்த இடையர்கள்.
அவர்கள் வானதூதர்கள் பிறப்பு செய்தியை சொன்னவுடன் நம்பினார்கள். இயேசுவை காண சென்றார்கள். இந்த நம்பிக்கை நமதாக்குவோம். இடையர்கள் சாதாரண மனிதர்கள். அவர்கள் வானதூதர்கள் சொன்னது பொய்யாக இருக்கலாம் என்று நினைக்கவில்லை. அவர்கள் சொன்னதை முழுமையாக நம்பினார்கள். அதனால் விரைந்து சென்று இயேசுவை சந்தித்தார்கள். நம்பிக்கை என்பது நம்முடைய வாழ்விலே இன்றியமையாத ஒன்று. இயேசு செய்யும் எல்லா அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் பின்னால் இருக்கும் துருப்புச்சீட்டு இந்த நம்பிக்கைதான். உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. நான் உன்னை குணமாக்குவேன் என்று நீ நம்புகிறாயா என்றுதான் கேட்கிறார். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு நாளிலே இடையர்களைப் போன்று கடவுளின் மீது, கடவுளின் கட்டளைகளின் மீது நம்பிக்கை வைப்போம். எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெறுவோம். மிக பெரிய அறிவியல் விஞ்ஞானியான தாமஸ் ஆல்வா எடிசனிடம் ஒருவர், நீங்கள் மிக பெரிய விஞ்ஞானி, அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடுவதில்லை என்று கேட்டாராம். அப்போது அவர், நான் எதற்கு பிறந்த நாள் கொண்டாட வேண்டும்? நான் எத்தனையோ பொருட்களை கண்டுபிடித்திருக்கின்றேன். மக்கள் அவற்றையெல்லாம் பயன்படுத்தும் போது என்னை நினைவு கூர்கிறார்கள். அதுவே போதும், நான் பிறந்த நாள் கொண்டாடுகிறது போன்று இருக்கின்றது என்று சொன்னாராம். அன்பார்ந்தவர்களே, நாம் அன்னை மரியை போன்று கடவுளின் திருவுளத்தில் நடக்கின்ற போது, வளனாரை போன்று இயேசுவின் விழுமியங்களின்படி நடக்கின்ற போது, வானதூதர்களைப் போன்று இயேசுவை அறிவிக்கின்ற போது, இடையர்களைப் போன்று இயேசுவை நம்புகிற போது அது கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவாக மாறுகின்றது. எனவே நாம் இறை திருவுளப்படி நடப்போம். இயேசுவின் பிறப்பை அர்த்தமுள்ளதாக்குவோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் பெருவிழா நல்வாழ்த்துக்கள்.